நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தின் அவல நிலையையும் மற்றும் மேல்விஷாரம் நகராட்சி நிர்வாக சீர்கேடை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ். எஸ். சுகுமார் ஆகியோர் முன்னிலை பொறுப்பேற்று இருந்தனர். காவல்துறையின் தரப்பில் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கான அனுமதி மறுக்கப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கான வருகை தந்த முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன், மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ். எஸ். சுகுமார் தலைமையிலான அதிமுகவினரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் அதிமுகவினர் காவல்துறையினரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ். எம். சுகுமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டு பின்னர் விடுவித்தனர். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.